கீழ்நிலைக்கு செல்கிறது, ஒரு மனிதன் அழிவுக்கு செல்கிறார். இந்த பொறாமைக்கு காரணம் என்ன? லக்னாதிபதியோடு சனி சேர்ந்து, இந்த சனியோடு புதன் சேர்ந்து விட்டால் கோழி சொல்லக்கூடியது, அடுத்தவங்களை பற்றி இல்லாத பொல்லாத பேசுறது, அடுத்தவங்களை பற்றி ஏதாவது ஒரு இன்னொருத்தர் போட்டு விட்டு போயிடுறது. அவன் எப்படி சம்பாதிச்சவனுக்கு தெரியுமா, அவன் கீழே தூக்கிட்டு வந்தான், அவன் சொத்து தூக்கிட்டு வந்தாப்பா, எதையாவது ஒரு பொருளையை கிளப்பி விடுறது. அவன் பொழப்பு. நீ எப்படி திடீர்னு பறக்கானா நீ பாட்டுக்கு யோசிக்கிறியப்பா, சம்பாரிச்சா வந்தான், கீழே கிடந்து எடுத்துட்டு வந்துட்டான்ப்பா, ஒரு பெரிய பார்சல் கிடந்து எவனோ போட்டு படுத்திட்டு வந்துட்டான், எதையாவது ஒரு பொருளையை கிளப்பி விடுறது. இந்த பொருளி பொய் பித்தலாட்டத்தினால ஒருத்தர் வளர்ந்த வளர்ச்சியை ஏளனமாக பேசுவது, அவர்கள் முன்னேற்றத்தை பற்றி ஏதாவது நக்கலா பேசுறது, இதையெல்லாம் இந்த பிரபஞ்சம் கவனிக்கும். இப்படிப்பட்ட பொறாமைப்பட்டவர்களுக்கு செல்வத்தை செல்வாக்கை தராது. அப்படிப்பட்டவர்களை வாழ்த்துங்கள், நீங்களும் வளருங்கள். யார் வளர்ந்திருக்கிறார்களோ அது அண்ணனா, தம்பியா, மாமனா, மச்சானா, நண்பனா, பக்கத்து வீட்டுக்காரனா, எதிர்த்து வீட்டுக்காரனா, சந்தோஷப்படுங்கள், அவர்களை வாழ்த்துங்கள், நீங்களும் வளருவீர்கள். இதுதான் உண்மை. வாழ்க்கைங்கிறது இந்த ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்கு. வாழ்த்தணும், வளரணும். பொறாமைப்பட்டால் வளர்ச்சியும் இல்லை, நமக்கு ஒரு பெரிய அனுசரணையான வாழ்த்தும் கிடைக்க போறதில்லை. இதெல்லாம் நம்ம மைண்ட்ல சேர்த்து வச்சுக்கிட்டணும், சேமிச்சுக்கணும், புரியும். கடமை ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நம்ம இதுல பொறாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? அகங்காரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அகங்காரம் என்பது நம்ம எல்லாரும் மனசுல இருக்கக்கூடிய விஷயம்தான். இப்போ நம்ம நாலாவதா பார்க்க போறது என்னது? இந்த அகங்காரம். இந்த அகங்காரம் என்ற விஷயம் என்ன? அடுத்தவங்க எதை சொன்னாலும் கேட்கறது இல்லை. நான் சொல்றதான் சரி, நான் சொல்றதுதான் கேட்கணும், அடுத்தவங்க சொல்றதை நான் கேட்க விட மாட்டேன். என்ன பேசினாலும் அடுத்தவர்கள் பேச்சை மதிப்பதில்லை. தான் சொல்றதுதான் பேச்சு, என்ன மிஞ்சி இங்க எவன் பேச்சும் இருக்கக்கூடாது. அப்போ எந்த சபைக்கு போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் இவன் ரெவடிசம் பண்றான், அதிகாரம் பண்றான், அகம்பாதமா பேசுறான், அத்தனை பேரோட வாயிலே இருக்க வேண்டி வரும். உண்மையா இல்லையா? அகம்பாவம்னா என்ன? தான் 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 பேசுறதான் நடக்கணும், நான் சொல்றதான் எல்லாரும் கேட்கணும், அடுத்தவன் பேச நான் கேட்க மாட்டேன். எவன் பேசினா நான் எதிர்த்து பேசுவேன், பிரச்சனை பண்ணுவேன். நான் சொல்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை யாரும் பேசக்கூடாது. இந்த அகம்பாவம், அடுத்தவரை மதிப்பதில்லை, தான் சொல்வதுதான் சரிங்கிறது எல்லா இடத்துலையும் அதிகாரம் பண்றது.
இதுவும் ஒரு மனிதனை அழிவு பாதையை நோக்கி கொண்டு போகும். இது எதனால வருது? ஒரு மனிதன் தான் தான் அகம்பாவமும் வீம்பு ஏன் பண்றான்? லக்கணம் லக்னாதிபதி சூரியன் செவ்வாயோடு சேர்ந்து ஆட்சி உச்சம் பெற்று அட்டமாதிபதியோடு சேர்ந்திருப்பது, எட்டாம் இடத்தை விட சேர்ந்திருப்பது, தான் செய்யக்கூடியது பூராமே சரியான விஷயமாவே இருக்காது, தவறான விஷயமாவே இருக்கும். ஆனா இந்த உலகத்துல தான் சொல்வதை சரின்னு நியாயப்படுத்துறது. அப்ப அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க, வந்தவங்க, அந்த இடத்த வந்து பார்க்கிறவங்க மனநிலை எப்படி இருக்கும்? கடுமையா இருக்கும். என்னடா இவன் வச்சுதான் சட்டங்கிற மாதிரி பேசுறானே, இவன் என்னைக்கு தொலைறானோ அப்பதான் அந்த ஊர் உருப்படும், என்னைக்கு இந்த இடத்துக்கு இவன் வராம போறானோ அப்பதான் இந்த தொழிற்சாலை உருப்படும், என்னைக்கு இவனுக்கெல்லாம் ஒரு சாவே வருதுல, எத்தனை இடத்துல பேசுறாங்க, கேட்கிறோமா இல்லையா? அப்போ ஒரு மனிதனை அவனுடைய அகம்பாதமே அவனை அழித்து விடுகிறது. அப்ப இந்த அகம்பாதம் தான்கிற கிருபம், தன்னை மிஞ்சி யாரும் இல்லைங்கிற எண்ணம், இதற்கும் நம் ஜாதகத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பால் தான் வருகிறது இந்த வினை. இந்த அகம்பாவத்தை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். உண்மையா இல்லையா? அதே மாதிரி அடுத்து மோகம் அப்படின்னு சொல்லுவோம். மோகம்னா